எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பந்தமும் அடமானமும் அதன் மூலமாக அடையக்கூடிய பொருளாதார முன்னேற்றமும் பொருளாதார லாபமும் அப்படிங்கிற பதிவு ஒரு விஷயத்தை பத்தி பதிவாக பார்க்க போறோம். ஆஹ் அதாவது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும், என்னடா நம்ம அடமானம் வச்சு அது மூலியமா பொருளாதார முன்னேற்றம், நம்ம அடமானமே ஒரு கடன் வாங்குவதற்காக ஒரு பிரச்சனைக்காக கொண்டே வைக்கிறோம், அது மூலியமா எப்படி ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியும் அப்படிங்கிறத பத்தி எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கலாம். இருந்தாலும் கூட அவருடைய சுய ஜாதகத்தில் இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு பாவத்துல இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்க போகும்போது கண்டிப்பா அதன் மூலியமாக ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய நபராக அந்த ஜாதகர் மாறிடுவார். இப்ப அடமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவம் தான் ஒரு மனிதன் அடமானம் வச்சு அதன் மூலியமா கடன் வாங்குவதை பத்தி சொல்லும். இதே வந்து இந்த இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா அடமானத்தின் மூலமாக அடையக்கூடிய லாபத்தை பற்றி சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம். இந்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா மூன்றாவது பாவம், டாக்குமெண்ட். அதாவது ஒரு டாக்குமெண்ட் போடுறது, ஒரு வாடகை ஒப்பந்தம், ஒரு சொத்து பத்திர ஒப்பந்தம், இல்லை ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை பத்தி ஒரு செக்கு, இது மாதிரியான சொல்லக்கூடிய இந்த ஒப்பந்தத்தை பத்தி சொல்லக்கூடியது எல்லாமே மூன்றாவது பாவம். ஆனால் ஒப்பந்தத்தின் மூலமாக ஒரு மனிதன் அடையக்கூடிய லாபத்தை பற்றியும் பொருளாதார முன்னேற்றத்தை பற்றியும் சொல்லக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த இரண்டாவது பாவம். இதுக்கு ஒரு உதாரணமா என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன்றாவது பாவாதிபதி யாருக்கெல்லாம் ஜாதகத்துல லக்னாதிபதி அப்படி எடுத்துக்கோங்க, ஒன்றாவது பாவத்தினுடைய அதிபதி லக்னாதிபதி யாருக்கெல்லாம் இரண்டாவது பாவத்தோட தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டாவது பாவத்துல இருக்கிறது, இரண்டாவது பாவாதிபதி கூட தொடர்பு கொள்ளுது, இரண்டாவது பாவாதிபதியோட நட்சத்திரத்துல வந்து தொடர்பு கொள்றது, இதெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு நல்லா புரியும். இருந்தாலும் இதை பத்தின சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் நமக்கு பயன்படும். அதெல்லாம் தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வாழ்க்கையில பொருளாதாரத்தை தேடி ஏகப்பட்ட இடத்துல ஓடி இருப்பாரு. வாழ்க்கையில பொருளாதாரம் ரொம்ப முக்கிய கண்ணா இருக்கும். இந்த லக்னாதிபதி வந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவருக்கு பொருளாதாரம் பொருளாதாரம் குடும்பத்திற்காக பொருளாதாரம் சேர்க்கணுங்கிற எண்ணம் ஒரு ஆள் மனதில் மிகப்பெரிய அளவுல இருக்கும் இந்த லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவருக்கு. இவர் அதுவரை அடையாத ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை எப்ப அடைவாருன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னை கொண்டு போய் எப்போ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயோ ஒரு அடமானத்தின் அடிப்படையிலேயோ ஒருத்தர்கிட்ட வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டுரும். எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாழ்க்கை இந்தியாக்குள்ள எல்லா இடத்துலையும் போய் வேலை செஞ்சிருப்பாரு. வாழ்க்கையில இந்தியாக்குள்ள எல்லா இடத்துலையும் போய் வேலை செஞ்சிருப்பாரு, எல்லா பக்கமும் போய் செஞ்சிருப்பாரு. இருந்தாலும் கூட இவர் அடையாத ஒரு பொருளாதார முன்னேற்றம், உள்ள வெளிநாட்டுல ஒருத்தர் வேலைக்கு கூப்பிடுவான், ஒரு அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட், இவ்வளவு சம்பளம் வந்துரு அப்படின்னு போய் சொன்னோன்னே ஒரு கிளம்பி போயிடுவாரு. அஞ்சு வருஷம் அவங்ககிட்ட போய் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில வேலை செஞ்சுட்டு வருவாரு, மிகப்பெரிய ஆளா மாறிடுவார். அது மட்டும் கிடையாது, இங்கேயே இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடங்களையே அந்த லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒப்பந்தங்கள் போட்டுக்குவாங்க. ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல இத்தனை வருஷம் நான் உனக்கு பொருள் சப்ளை பண்றேன், இந்த மாதிரி ஒப்பந்தத்தின் அடிப்படையில ஒரு என்னைக்கு அந்த தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாரோ, ஒப்பந்தத்தின் அடிப்படையில எந்த அந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கிறாரோ அன்றையிலிருந்து அவருடைய பொருளாதார முன்னேற்றம் மிகப்பெரிய அளவுல உயரக்கூடியவராக மாறிடுவார். இந்த லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதியோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள். இதற்கு இன்னொரு உதாரணம், சூப்பரான உதாரணம் சொல்றேன். இந்த எட்டாம் அதிபதி யா அதாவது ஒன்னு லக்ன பாவத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய எட்டாம் அதிபதி யாருக்கெல்லாம் இரண்டாவது இடத்தோடு தொடர்பு கொள்ளுதோ, இரண்டாவது அதிபதியோடு தொடர்பு கொள்ளுதோ, இரண்டாம் அதிபதியோட அந்த லக்ன சாரத்தில் அந்த இரண்டாம் அதிபதியோட சாரத்துல வந்து யாருக்கெல்லாம் இருக்கிறதோ இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்த நபர்களா கூட இருக்கலாம். பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க. அடுத்து நம்ம என்ன செய்ய போறோங்கிற சூழ்நிலையில கூட இருப்பாங்க. ஐயோ நம்ம என்னடா செய்ய போறோம் வாழ்க்கையில அப்படிங்கிற அடுத்த நிலைக்கு கூட அந்த சூழ்நிலையில இருப்பாங்க. வாழ்க்கையில அந்த அந்த கணவர் சொல்லுவார் மனைவிட்ட, அம்மா வாழ்க்கையில எல்லாமே இழந்துட்டு ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன், என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மனைவி இந்தாங்க என்னோட தாலியை கழட்டி வச்சுக்கோங்க, இதை அடமானம் வச்சு இந்த தொழிலை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மனைவி. இந்த எட்டாம் அதிபதி யாருக்கெல்லாம் அந்த இரண்டாவது பாவத்தோடையோ இரண்டாவது அதிபதியோட தொடர்பு கொள்வது, இந்த இரண்டாம் அதிபதியோட சாரத்துல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த மாதிரி அது கடைசி அந்த ஒரு தங்கம் தான் இருக்கும், குண்டுமணி தங்கம் தான் இருக்கும். அதை வாங்கி கொண்டு அடமானம் வச்சு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து தொழில் ஆரம்பிப்பாரு. பத்து வருஷத்துல இவங்க நினைச்சு பார்க்க முடியாத வெற்றி அடையக்கூடியவராக அந்த ஜாதகம் மாறிடுவார். அதுதான் இந்த அடமானத்தின் மூலமாக பொருளாதாரம் அடையக்கூடிய பாவம் இந்த இரண்டாவது பாவம். மாங்கல்யத்தை எட்டாம் பாவம் என்னது மாங்கல்யம். மாங்கல்யத்தை கொண்டு போய் என்னைக்கு அவர் வச்சாரோ அதன் மூலியமாக பொருளாதாரம் அடையக்கூடிய அளவுக்கு அந்த பாவகம் மாத்திரும். இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள். அடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்களை பற்றி சொல்லக்கூடியது இந்த மூன்றாவது பாவம். இப்ப கழுத்துல என்ன தங்க நகையெல்லாம் அணியிறோம். இந்த தங்க நகையை இந்த மூன்றாம் பாவாதிபதி யாருக்கெல்லாம் இரண்டாவது பாவத்தோடு சம்பந்தப்படுதோ, இரண்டாம் பாவாதிபதியோட சம்பந்தப்படுறது, இரண்டாம் பாவத்தை பாவாதிபதியோட சாரத்தோட சம்பந்தப்படுறதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களாம் அந்த நகையில கொண்டு போய் வந்து அடமானம் வச்சு அதன் மூலியமா வரக்கூடிய பொருளை புற பணத்தின் மூலியமாக ஒரு செயலை சேர்ந்து தொழில் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடைவாங்க. அந்த நகை அந்த பேங்க்ல இருக்கிற வரைக்கும், அந்த இடத்துல இருக்க அடகு கடையில் இருக்கிற வரைக்கும் பொருளாதாரம் தொழில் சூப்பரா நடந்துட்டு இருக்கும், வருமானம் வந்துட்டே இருக்கும், பக்காவா தொழில் போயிட்டு இருக்கும். சரி அவர் அமௌண்ட் வந்துருச்சு, இந்த நகையை மீட்டு கொண்டு வந்து வீட்டுல வச்சிரும்னு நினைக்கிறப்ப தொழில் திருப்பி ஒரு பணம் தேவைப்படும், திருப்பி கொண்டு அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப இந்த மாதிரியான அடமானம் வச்ச பொருளை ஒரு சின்ன இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஜாதகத்தை ஒரு சின்ன பொருளையோ சின்ன விஷயத்தை கொண்டு அப்படி அடமானம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வாட்டுக்கு தொழில சிறப்பாக நடந்துட்டே இருக்கலாம், அந்த வட்டி கட்டிக்கிட்டே பேசாம இருந்துட்டே இருக்கலாம். இதெல்லாம் ஜாதகத்துல சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கக்கூடிய சூட்சமங்கள். அதே மாதிரி நான்காம் பாவாதிபதி ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர்கள் எல்லாம் தன்னுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள், அந்த சொத்து பத்திரங்களை சொத்து சொத்துக்கு தேவை சொத்தை கொண்டே ஒருத்தர்கிட்ட அடமானம் வைக்கிறது, சொத்தை கொண்டே ஒருத்தர் ஒப்பந்தம் போடுறது, இதெல்லாம் இவங்க பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அதன் மூலியமாக அதன் மூலியமா வரக்கூடிய பணத்துல வந்து ஒரு செயலையோ ஒரு விஷயத்தையோ செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை பொருளாதார முன்னேற்றத்தையும் வெற்றியும் அடையக்கூடிய நபர்களாக மாறுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்தோடையும் அந்த இரண்டாவது பாவாதிபதி சம்பந்தப்படும் போது அதன் மூலியமாக இருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து இவர்கள் அடமானம் வைப்பதன் மூலம், சின்ன சின்ன பொருள் வைக்கலாம், அதுக்காக கோடிக்கணக்கில் கொண்டு வைக்க சொல்லலை, சின்ன சின்ன பொருட்களை அடமானம் வைப்பதன் மூலியமாக இப்ப லக்னாதிபதி சொன்ன பாருங்க, ரெண்டாம் பாவாதிபதி தொடர்பு கொள்ளும் போது இவருக்கு எங்கெங்கேயோ பொருளாதார தேடி ஓடி இருப்பார், ஆனால் வெற்றி அடைய முடியாது.
திடீர்னு பார்த்தா வெளிநாட்டுல ஒரு பத்து வருஷம் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வேலை செஞ்சுட்டு வருவாரு. இல்ல இங்கேயே ஏதாச்சும் நான் இத்தனை வருஷம் பொருள் சப்ளை பண்றேன் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுவார். தன்னையே அடமானம் வைக்கிறது அது ஒப்பந்தம் போடுறது. அப்படி போய் அடமானம் தன்னையே வச்ச பிறகு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல மாறிடுவாங்க அந்த ஆர்டர் கிடைச்ச பிறகு. இதெல்லாம் அந்த பாவத்தை இயக்குவதன் மூலியமாக மிகப்பெரிய வெற்றிகளை வந்து அந்த ஜாதகர் அடைய முடியும். இப்ப நான் பேசியிருக்க பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.